உடல் எடை குறைஞ்சு ரொம்பவே மோசமான நிலைமையில இருக்கிறேன். ஆனா மறுபடியும் மீண்டு வருவேன் அப்படின்னு நடிகை pavithra உருக்கமா பதிவிட்டிருக்காங்க. விஜய் டிவில ஒளிபரப்பான குக் வித் கோமாளி நிகழ்ச்சியின் மூலமா பிரபலமான நடிகை pavithra லக்ஷ்மி அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய பதிவு இணையத்துல நிறைய பேரை ஃபீல் பண்ண வச்சுட்டு வருது. pavithra லக்ஷ்மியோட சமீபத்திய புகைப்படங்கள், வீடியோக்கள் அதை பார்த்த எல்லாருக்குமே அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. காரணம், அவங்க உடம்பு எடை ரொம்பவே குறைஞ்சு போயிருந்தாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கறத பத்தி இப்போ pavithra விளக்கம் கொடுத்திருக்காங்க. ஒரு சிலர் பாக்குறப்போ இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதே அப்படின்னு நினைக்க தோணும். அதே மாதிரிதான் சின்ன திரையில pavithra லக்ஷ்மியும் இவங்க வெள்ளித்திரை நடிகையான சமந்தா மாதிரியே இருக்கிறாங்களே அப்படிங்கறதான் நிறைய பேரோட கருத்து. அடிக்கடி சமந்தா கெட்டப்ல போட்டோ ஷூட் எடுத்து தன்னோட சோசியல் மீடியா பக்கங்கள்ல பகிர்ந்துட்டும் வருவாங்க. இதனால இவங்கள சின்னத்திரை சமந்தா அப்படின்னு ரசிகர்கள் கூப்பிட்டுட்டு வராங்க. மணிரத்னம் இயக்கத்துல ஓ காதல் கண்மணி படத்துல pavithra லக்ஷ்மி சின்ன கேரக்டர்ல நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு பெரிய அளவுல சினிமா வாய்ப்புகள் கிடைக்கல. அந்த நேரத்துலதான் அவங்களுக்கு குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில வாய்ப்பு கிடைச்சது. அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டப்போ அவங்களுக்கு சமைக்கவே தெரியாது. ஆனாலும் தன்னால முடிஞ்ச அளவுக்கு சமையல்ல அசத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல அவங்களுக்கு ரசிகர்களும் அதிகரிச்சுட்டே இருந்தாங்க. pavithra அப்புறம் புகழ் கூட்டணி அந்த நேரத்துல பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு. ஃபைனலுக்குள்ள நுழைஞ்ச பவித்ராவால டைட்டில வாங்க முடியல. ஆனாலும் அவங்க ரசிகர்களோட மனச கவர்ந்துட்டாங்க. அதுக்கப்புறமா நாய் சேகர் படத்துல நடிக்க வாய்ப்பு கிடைச்சது. அந்த படத்துல அவங்க கதாநாயகியா நடிச்சிருந்தாலும் அந்த படம் பெரிய அளவுல அவங்களுக்கு ஹிட் கொடுக்கல. சோசியல் மீடியா பக்கங்கள்ல பிஸியா இருக்கக்கூடிய pavithra லக்ஷ்மி தொடர்ந்து சினிமாவில நடிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில போன வருஷத்துல பவித்ராவுக்கு பெரிய அதிர்ச்சி காத்துட்டு இருந்தது. பவித்ராவுக்கு உறுதுணையா இருந்த அம்மாவோட திடீர் இறப்பு பவித்ராவை வருத்தத்துல ஆழ்த்துச்சு. சிங்கிள் மதரா தன்னை வளர்த்துட்டு வந்த அம்மாவோட மரணம் பவித்ராவை ரொம்பவே பாதிச்சிருச்சு. அதை பத்தி சோசியல் மீடியா பக்கங்கள்ல pavithra ரொம்பவே உருக்கமா போஸ்ட் போட்டிருந்தாங்க. ஒரு சில மாசமாவே தன்னோட அம்மாவோட நினைவுகள் அப்புறம் அம்மாவோட புகைப்படங்களையும் pavithra பகிர்ந்துட்டு வராங்க. அவங்கள நிறைய பேரு பழைய நிலைக்கு வர சொல்லி அட்வைஸ் கொடுத்துட்டும் இருக்காங்க. இப்போ மறுபடியும் போட்டோ ஷூட் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல அவங்களோட முகமே மாறி இருக்கு. இதை பார்த்ததும் நிறைய பேர் இவங்களுக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி மாறிட்டாங்க அப்படின்னு கேள்வி எழுப்பிட்டு வராங்க. ஒரு சிலர் இவங்க பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிக்கிட்டாங்களா, அதனாலதான் இப்படி மாறிட்டாங்களா அப்படிங்கிற கேள்வியையும் எழுப்பிட்டு வராங்க. இதனால இந்த சர்ச்சைக்கு pavithra பதிலடி கொடுத்திருக்காங்க. அதுல இப்ப நான் ரொம்ப மோசமான நிலையில இருக்கேன், எனக்கு உடல்நிலை பிரச்சனை இருக்குது, அதுக்கான சிகிச்சையில இருக்கிறதாலதான் என்னோட உடல்நிலையில இப்படி மாற்றம் ஏற்பட்டிருக்கு, அதனாலதான் நான் உடல் மெலிஞ்சிருக்கேன், நான் எந்த பிளாஸ்டிக் சர்ஜரியும் செஞ்சுக்கல, வதந்திகளை பரப்பி என்னோட கடினமான சூழ்நிலைய மேலும் கடினமாக்கிடாதீங்க அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. இதுக்கு ரசிகர்கள் நீங்க சீக்கிரமா உடல் நலம் பெற்று மறுபடியும் பழைய நிலைக்கு வரணும், உங்களுக்கு எப்பவுமே நாங்க சப்போர்ட் கொடுக்கறோம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. பவித்ராவோட சிரிப்பு நிறைய பேரோட ஃபேவரட். எவ்வளவோ கஷ்டங்களை தாங்கி இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி பழைய நிலையை விட பெஸ்டா வரணும், சமூக வலைதளத்துல பரவற நெகட்டிவ்களை கண்டுக்க கூடாது அப்படின்னு அவங்களோட ரசிகர்கள் அவங்களுக்கு ஸ்ட்ரிக்டா அட்வைஸ் கொடுத்துட்டு வராங்க. பவித்ராவை மறுபடியும் திரைப்படங்கள்ல கதாநாயகியா பார்க்க நாங்களும் வெயிட்டிங் தான் அப்படின்னும், சீக்கிரமா உடல்நிலை சரியாயி வாங்க அப்படின்னும் அவங்களுக்காக அவங்களோட ரசிகர்கள் கமெண்ட் பண்ணிட்டு வராங்க.